ருக்கு செய்கின்றோம், சுஜூது செய்கின்றோம். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன தெரியுமா சொல்கின்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு ர்கஊ, ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் ருக்கு செய்யுங்கள், வஸ்ஜுது சுஜூத் செய்யுங்கள், வஃஅலுல் ஹைர, இன்னும் நல்ல விடயங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அந்த நல்ல விடயங்களை எல்லாம் செய்யுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அன்பார்ந்தவர்களே, வெற்றி எங்கே இருக்கின்றது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றி எங்கே வைத்திருக்கின்றான்? தொழுகையில் வைத்திருக்கின்றான், நாங்கள் செய்கின்ற ருக்குவில் வைத்திருக்கின்றான், நாங்கள் செய்கின்ற சுஜூதில் வைத்திருக்கின்றான். எப்படியான வெற்றி தெரியுமா அன்பார்ந்தவர்களே? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ருக்கு சுஜூத் செய்வதன் மூலமாக எங்களுக்கு எப்படியான சிறப்பை தருவதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே பாருங்கள், அதாவது நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இப்னு ஹிப்பான் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இன்னல் அப்த இதா காம யுஸல்லி, ஒரு மனிதன் தொழுகைக்காக வேண்டி வந்து விட்டார். நல்லா ஹதீஸ கேட்டுக்கோங்க அன்பார்ந்தவர்களே. இந்த ஹதீஸ கேட்டா நீங்க ருக்குவையும் சுஜூதையும் குறைவாக நீங்க தொழுது முடிக்க மாட்டீங்க. இந்த ஹதீஸை ஞாபகத்தில் வைத்துக்கோங்க. என்ன, ஒரு மனிதன் தொழுகைக்காக வேண்டி வந்துவிட்டால் உத்திய பிதுனூபிஹி, அவனுடைய பாவங்கள் எல்லாம் அவனுடைய பாவங்கள் எல்லாம் அவனுடைய தலையில் கொண்டு வந்து வைக்கப்படுமா. எங்க நாங்க கண்ணால பார்த்த பாவம், நாங்க வாயால பேசின பாவம், நாங்க செய்த ஹராம், நாங்க செய்த பாவம் அனைத்தும் எங்களுடைய தலையில் கொண்டு வந்து வைக்கப்படுமா, அல்லது எங்களுடைய பிடரியில் கொண்டு வந்து வைக்கப்படுமாம். நபி அவர்கள் அப்படி சொல்லிவிட்டு செல்கின்றார்கள், ஒரு மனிதன் ருக்கு செய்கின்ற பொழுதெல்லாம் சுஜூத் செய்கின்ற பொழுதெல்லாம் அவனுக்கு பின்னால் வைக்கப்பட்ட அவனுடைய தலையில் பிடரியில் வைக்கப்பட்ட பாவங்கள் எல்லாம் விழுந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னாங்க, விழுந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னாங்க. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்க ருக்கு செய்கின்றோம், சுஜூது செய்கின்றோம். ருக்கு செய்கின்ற பொழுது எனது பாவங்கள் எல்லாம் விழுந்து கொண்டிருக்கின்றது என்ற உணர்வு எங்களுக்கு வர வேண்டும் அன்பார்ந்தவர்களே. சுஜூது செய்கின்ற பொழுது எனது பாவம் எல்லாம் விழுந்து கொண்டிருக்கின்றது என்ற அந்த உணர்வு எங்களுக்கு வர வேண்டும் அன்பார்ந்தவர்களே. நாங்கள் எவ்வளவு ருக்குவை நீட்ட முடியுமோ, எவ்வளவு சுஜூத நீட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் நீட்டி தொழக்கூடியவர்களாக நாங்கள் நாங்கள் மாறுவோம் அன்பிக்கினியவர்களே. அது மாத்திரமல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கும் மிகவும் நெருக்கமான ஒரு இடம் ஒன்று இருக்கும் என்றால், அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கும் மிகவும் நெருக்கமான ஒரு இடம் ஒன்று இருக்கும் என்று சொன்னால், நபி அவங்க சொல்றாங்க, வஹுவ சாஜித், அவன் சுஜூத் செய்கின்ற இடம் என்று சொன்னாங்க, சுஜூத் செய்கின்ற இடம் என்று சொன்னாங்க. நாங்க சுஜூத் செய்கின்றோமா, அல்லாஹ்வுக்கு நாங்கள் நெருக்கமாக இருப்போம் அன்பார்ந்தவர்களே. அது மாத்திரமல்ல, நபி அவங்க சொன்னாங்க, உங்களுடைய சுஜூதுகள்ல துஆவை கேட்டுக்கோங்க, அல்லாஹ் சுஜூதுல் கேட்கப்படுகின்ற துஆக்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கின்றான் என்று நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள்.